கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன், உங்களை ஆசீர்வதிக்கிறேன். இன்றைக்கும் நம்முடைய தியானத்திற்கு ஆதாரமாக 2 கொரிந்தியரின் புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை பாருங்கள். உங்களுக்கு முன்பாக இருக்கும்போது தாழ்மையாகவும் தூரத்திலே இருக்கும்போது உங்கள் மேல் கண்டிப்பாயும் இருக்கிற பவுலாகிய நான் கிறிஸ்துவின் சாந்தத்தையும் தயவையும் முன்னிட்டு உங்களுக்கு புத்தி சொல்லுகிறேன். பிரியமானவர்களே, உண்மையாகவே அப்போஸ்தலர்கள் காலத்தில் வாழ்ந்த தேவ பிள்ளைகள் பாக்கியவான்கள். ஏனென்று சொன்னால், அந்த அப்போஸ்தலர்கள் கிறிஸ்துவினுடைய அன்பை ருசித்தவர்களாக, ஆத்தும பாரம் உள்ளவர்களாக, விசுவாசிகளாகிய சபையாருக்கு நல்ல கர்த்தருடைய வார்த்தையை கொடுத்தாங்க, அவங்களுக்கு நல்ல ஆலோசனைகளை கொடுத்தாங்க, அவங்கள நடத்த வேண்டிய பாதையில அழகா நடத்தினாங்க, அவர்களுக்காக பாரத்தோடு ஜெபித்தாங்க. ஆனா இந்த நாட்கள்ல இருக்கிற ஒரு விசுவாசிகளையும் போதகர்களையும் குறித்து பார்க்கும் பொழுது, நல்ல ஆலோசனை கொடுக்கிறவர்கள் இருக்கிறார்களா, ஜனங்களை குறித்து உண்மையான அக்கறை உள்ளவர்கள் இருக்கிறார்களா அப்படின்னு பார்த்தா அது ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. சரி, அதை விடுங்க, விசுவாசிகளையும் கவனித்து பாருங்க. அப்போஸ்தலர்கள் காலத்துல வாழ்ந்த விசுவாசிகள், உன் நிலத்தை வித்துட்டு காணிக்க கொண்டு வையினாலும் கொண்டு வைக, தேவனுடைய ஊழியர்கள் என்ன சொன்னாலும் அதுக்கு கீழ்ப்படிஞ்சாங்க. ஆனா இப்பொழுது இருக்கிற விசுவாசிகளை நீங்க கவனிச்சு பாருங்க, நல்ல ஆலோசனை சொன்னாலும் செவி கொடுக்க மாட்டான், எச்சரிப்பின் வார்த்தையை சொன்னாலும் செவி கொடுக்க மாட்டான், தேவனுக்காகவும் ஊழியத்துக்காகவும் ஏதாவது செய்யணும்னு நினைக்கவும் மாட்டான். இந்த நாட்கள்ல இருக்கிற ஊழியர்களும் விசுவாசிகளும் உண்மையிலே கொஞ்சம் முரட்டு ஆட்டம் உள்ளவர்களா இருக்கிறத பார்த்து நான் வருத்தப்படுகிறேன். பிரியமானவர்களே, பரிசுத்த பவுல் மிக தெளிவா ஒரு காரியத்தை சொல்லுகிறார், உங்களுக்கு நான் புத்தி சொல்லுகிறேன். பிரியமானவர்களே, எவன் புத்திமதிகளை கேட்கிறானோ அவனிடத்துல ஞானம் உண்டு என்று வேதம் சொல்லுகிறது. நான் எனக்குள்ள ஒரு ஃபார்மாலிட்டி வச்சிருக்கேன். என்ன அப்படின்னா, நான் இன்னைக்கு ஒரு ஊழியக்காரனா இருக்கிறேன், ஒரு 30 வருஷ விசுவாச ஜீவியத்துல வாழ்ந்துட்டு வரேன், கர்த்தருடைய கிருபையில ஒரு 50 வயது நிறைந்த மனிதனா இருக்கிறேன். ஆனாலும் சில நேரத்துல சில சின்ன பிள்ளைங்க எனக்கு ஆலோசனை சொல்லுவாங்க. ஒரு 30 வயசு 35 வயசுல உள்ளவங்க, அண்ணே நீங்க இப்படி பேசாதீங்கண்ணே, நீங்க இதை செய்யாதீங்கண்ணே அப்படின்னு ஆலோசனை சொல்லும்போது நான் அப்படி யோசிப்பேன். நான் ஊழியக்காரன் தெரிஞ்சு எனக்கு ஆலோசனை சொல்றாங்க, ஓகே, அப்போ அவங்க பார்வையில நான் செய்யற காரியம் தவறா இருக்கு.
அப்போ நான் சரிம்மா thank you, இன்னையிலேருந்து அன்னையை விட்டுறேன், எனக்கு கொஞ்சம் பாரமாக இருந்துச்சு அதனால நான் பேசினேன், சரி விட்டுறேன். இப்போ கவனிச்சு பாருங்க, எனக்கு சிலர் ஆலோசனை சொல்லுவாங்க, என்னை விட வயசுல சின்னவங்க. ஒரு பக்கம் மாம்சத்துல கோபம் வரும், எரிச்சல் வரும், நான் ஊழியக்காரன், எனக்கு எப்படி நீ ஆலோசனை சொல்லலான்னு ஒரு கெட்ட புத்தி எனக்கும் வரும், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அந்த கெட்ட புத்தி வந்தாலும் கொஞ்சம் நிதானிச்சு பார்ப்பேன், இதை தேவன் தானே அனுமதிக்கிறார். ஒரு ஊழியக்காரனா இருக்கிற எனக்கு என்னை விட 15 வயசு 20 வயசு குறைஞ்சவங்க ஆலோசனை சொல்றாங்கன்னா தேவன் தானே இதை எனக்கு அனுமதிக்கிறார். நான் தேவனுடைய ஊழியக்காரங்கிறது கர்த்தருக்கு தெரியும்ல, அப்ப கர்த்தர் இதை அனுமதிக்கிறார். அப்போ எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்தாலும் நான் சிரிச்சுக்கிட்டே சரி ஓகே, இனி பேச மாட்டேன், இனி செய்ய மாட்டேன், அந்த ஆலோசனைக்கு செவி கொடுப்பேன். அப்போ எனக்கு ஆலோசனை கொடுக்குறவங்க சொல்லுவாங்க, பிரதர் இதுதான் பிரதர் உங்ககிட்ட எங்களுக்கு பிடிச்சிருக்கு, நாங்கள் சின்னவங்க சொன்னாலும் கேட்குறீங்க பார்த்தீங்களாம்மா. உடனே அவங்களுக்கு என்ன குறித்த ஒரு சந்தோஷம் உண்டாகும். நல்லா கவனிங்க, இன்னைக்கு இதைத்தான் பரிசுத்த பவுல் அப்போஸ்தலன் நமக்கு சொல்லுகிறார், நான் உங்களுக்கு புத்தி சொல்லுகிறேன். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்களும் நானும் இந்த உலகத்துல தவறு செய்யாமலே வாழ்வோன்னு நான் சொல்ல வரல. நம்ம எவ்வளவு பெரிய மனுஷனா இருந்தாலும் தவறு செய்வோம். ஆபிரகாமை பாருங்க, மனைவியினுடைய வார்த்தை கேட்டு ஆகார சேர்த்துக்கிட்டார். மோசேயை பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்களுடைய முரட்டாட்டமான வாழ்க்கையை பார்த்து கண்மலையை அடிச்சு விட்டார். யோசுவா பாருங்க, கர்த்தரிடத்துல ஆலோசனை கேட்காம கிபியோனியர்கிட்ட உடன்படிக்கை பண்ணிட்டார். பல பரிசுத்தவான்கள் தவறு செய்திருக்கிறாங்க. ஸோ நாமளும் தவறு செய்யறதுக்கு வாய்ப்பு உண்டு. உலக பிரகாரமா ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, யானைக்கும் அடி சறுக்கும். அப்போ தவறு செய்யாமலே நான் வாழ்வேன், அப்படி 100% பெர்ஃபெக்டா இருப்பேன் நம்மளால சொல்ல முடியாது. ஆனா யாராவது ஒருத்தர் நமக்கு புத்தி சொன்னா அதை ஏற்றுக்கொள்ளுகிற மனப்பக்குவம் நமக்கு வேணும். எனக்கு புத்தி சொல்றியோ, நீ வந்து புத்தி சொல்றியோ, இன்னைக்கு நிறைய பேர் இப்படிதான் பேசுறாங்க, நீ எல்லாம் புத்தி சொல்லலாமா, எனக்கு புத்தி சொல்லலாமா? இதுதான் பெருமையை குறிக்கிறது. வேதம் சொல்லுகிறது, பெருமையுள்ளவனுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார். அப்ப தயவு செய்து நீங்களும் நானும் வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த கிறிஸ்தவ வாழ்க்கையில நீங்க ஞானமுள்ளவர்களா இருக்கலாம், படித்தவர்களா இருக்கலாம், பெரியவர்களா இருக்கலாம், வயதானவர்களா இருக்கலாம். ஆனா யாராவது உங்களுக்கு புத்தி சொல்லும்படிக்காக நீங்க நடந்தீங்கன்னா, இல்ல யாராவது உங்களுக்கு புத்தி சொல்ல வந்தா அதுக்கு கீழ்ப்படிஞ்சு பாருங்க, கர்த்தர் மகிமைப்படுவார். உங்க வாழ்க்கை ஆசீர்வாதமா இருக்கும். உங்களை குறித்த சாட்சி அநேகருக்கு மத்தியிலே எழும்பும். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான இந்த நல்ல நாளுக்காய் ஸ்தோத்திரம். உமது கிருபையுள்ள கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். இன்றைக்கும் உம்முடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையாய் எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். ஆண்டவரே, புத்திமதிகளை கேட்கிற இருதயத்தை எங்களுக்கு தாரும். யார் எங்களுக்கு புத்தி சொன்னாலும் அதற்கு செவி கொடுக்கிற அந்த புத்திமதியை வைத்து எங்களை ஆராய்ந்து பார்க்கிற நல்ல இருதயத்தை தாரும். உம்முடைய கிருபையின் கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.